குட்டி டோல்மா. நான் தோளில் பையை போட்டுக்கொண்டு மேட்டை நோக்கி நடந்தேன். உடல் களைப்பால் கால் முட்டிகள் நடுங்கின. ஆனால் என் மன உறுதி என்னை முன்னால் இழுத்துச் சென்றது. முதல் வீட்டில் ஒரு மாஸ்டிஃப் நாய் என் மீது பாய்ந்தது. அதிர்ஷ்டவசமாக அதன் சங்கிலி எனக்கு 2 மீட்டர் முன்னால் நின்றது. அது அங்கே நின்று ஒரு மலை பிசாசைப் போலச் சுழன்று சுழன்று கர்ஜித்தது. கர்ரர் கர்ரர். அதன் கோபம் மாலை வெளிச்சத்தில் அதிர்ந்தது. மற்ற வீடுகளிலிருந்தும் நாய்கள் குரைக்கத் தொடங்கின. தூரத்தில் இருந்த வீடுகளிலும் அதன் சத்தம் கேட்டது. பள்ளத்தாக்கில் நாய்களின் பயங்கரமான சத்தம் எதிரொலித்தது. கணவாயின் மறுபக்கம் நான் அடிக்கடி திபெத்திய மாஸ்டிஃப் நாய்களை பார்த்திருக்கிறேன். அடர்ந்த முடியுடனும் பனிச்சிறுத்தையை மிரள வைக்கும் பற்களுடனும் அவை இருக்கும். ஆனால் இந்த நாய்களின் இரத்த தாகத்தை பார்த்தபோது அவை வேறு உலகத்தைச் சேர்ந்தவை என நினைத்தேன். நான் அந்த வீட்டின் கல் சுவரை ஒட்டி நடந்து அடுத்த வீட்டை அடைந்தேன். அங்கும் நாய்க்குட்டிகளின் சத்தத்துடன் ஒரு பெரிய உருமல் என்னை வரவேற்றது. மறுபடி மலையடிவாரத்துக்கே திரும்பி விடுவதுதான் நல்லது. அங்கே நல்ல இடமாக பார்த்து கூடாரத்தை போட்டு இரவு முழுவதும் ஸ்லீப்பிங் பேக்கில் படுத்து உறங்கலாம் என்று நினைத்தேன். அப்போது ஒரு தெளிவான குரல் கேட்டது. நான் நின்றிருந்த வீட்டின் நாய் உடனே அமைதியானது. வித்தியாசமான தலைப்பாகை அணிந்த ஒருவர் என்னை உற்று பார்த்தபடி கூரை மீது நின்று கொண்டிருந்தார். அவர் ஆங்கிலத்தில் பேசுவார் என்று நினைத்து அவர் அடுத்து என்ன செய்வார் என்று காத்திருந்தேன். நான் ஏதாவது பேச வேண்டும் அல்லது செய்ய வேண்டும் என்று எதிர்பார்ப்பவர் போல் அவர் மீண்டும் என்னை உற்று பார்த்தார். கடைசியில் சங்கடத்துடன் அவருக்கு கை அசைத்து வணக்கம் சொன்னேன். கதவு திறந்து உள்ளே இருந்து ஒரு மங்கலான வெளிச்சம் வந்தது. வாசல் சட்டகத்தில் நீளமான பாவாடை அணிந்த ஒரு பெண்ணின் உருவம் தெரிந்தது. ஒரு சிறு பையன் அவளை தாண்டி வந்து நாயிடம் ஓடினான். சங்கிலியை எடுத்து இன்னும் சுருக்கி சுவரில் இருந்த ஆணியில் கட்டினான். அந்த பெண் வாசலிலிருந்து கொஞ்சம் பின்வாங்கி வீட்டினுள் என்னை வரவேற்றாள். உள்ளே சென்றபோது அவளது தோற்றம் தீபெத்திய சாயலின்றி இந்திய சாயலில் அதிகம் இருந்தது கண்டு ஆச்சரியப்பட்டேன். அவள் மூக்குத்தியும் கொத்தாக ஆபரணங்கள் சேர்ந்த காது வளையங்களும் அணிந்திருந்தாள். அவள் மிகவும் அழகாக இருந்தாள்.
பையன் என்னை வாசல் வழியாக அழைத்துச் சென்று ஒரு ஏணி வழியாக மாடிக்கு அழைத்து வந்தான். பெரிய அந்த அறை படபடத்து எரிந்து கொண்டிருந்த வெண்ணெய் விளக்குகளால் வெளிச்சமாக இருந்தது. நரைத்த தலையும் கோரமான முகமும் கொண்ட ஒரு கிழவி அடுப்பு முன் உட்கார்ந்து தகதகத்து கொண்டிருந்த செப்பு பானையை ஆர்வத்துடன் கிண்டிக் கொண்டிருந்தாள். அந்த வெப்பம் என்னை நிலை குலையச் செய்தது. நான் கிட்டத்தட்ட தரையில் விழப்போனேன். என் கண்களுக்கு முன் ஒரு மஞ்சள் மூடுபனி மிதக்க என் முதுகுப்பையை எடுத்துச் சுவரோரம் வைத்தேன். மூடுபனி விலகிய போது சாய்ந்த கண்களை கொண்ட ஒரு சிறுமி கையில் சூடான கோப்பையுடன் சிரித்தபடி என் முன் நிற்பதைக் கண்டேன். அவளிடமிருந்து தேநீரை பெற்றுக்கொண்டு சோல்ச்சா என்று நன்றியுடன் சொன்னேன். சுவரோரம் சாய்ந்து உட்கார்ந்து தேநீரை உறிஞ்சத் தொடங்கினேன். தேநீரின் ஆவி வழியே அந்த அறையை பார்த்தேன். கீழே துண்டு கம்பளித் துணிகளால் மூடிய மெத்தைகள் இருந்தன. ஒன்றில் காது வளையங்கள் அணிந்திருந்த அந்த அழகிய பெண்ணும் கூரை மீது நான் பார்த்த ஆணும் இருந்தனர். இருட்டில் தலையில் ஏதோ அணிந்திருந்தார் என்று நான் நினைத்தது அவரது அடர்த்தியாக வளர்ந்து பின்னப்பட்டிருந்த கூந்தல்தான். மற்றொரு மெத்தையில் 3 சிறுமிகள் இருந்தனர். இருவர் சிவப்பு பவளமணிகள் அணிந்திருந்தனர். ஒருத்தி இடது மூக்கில் ஒரு சிறிய மூக்குத்தி அணிந்திருந்தாள். அவர்களில் யாருக்கும் 13 வயதுக்கு மேல் இருக்காது. அவர்களது கருப்பு கண்கள் சங்கடமின்றி என்னை பார்த்து கொண்டிருந்தன. அடுப்பு முன்னிருந்த வயதான பெண் என்னை நன்றாக பார்க்கும் வண்ணம் பாதி திரும்பியிருந்தாள். என் மீதிருந்து பார்வையை விலக்காமலே அந்த மனிதர் தனது மெல்லிய விரல்களால் ஒரு நீண்ட சுருட்டை சுற்றினார். மாஸ்டிஃப் நாய்களால் காவல் காக்கப்படும் இந்த ஊரில் இந்த வீட்டில் ஏதோ சரியில்லை என்ற எண்ணம் வந்தபோது எனக்கு உதறல் எடுத்தது. உணர்வுகளை மழுங்கச் செய்யும் அந்த அறையின் வெப்பத்தில் எனக்கு களைப்பு அதிகமாகி இனியும் அதை தாங்க முடியாது என்று தோன்றியது. நான் இங்கேயே உறங்கப் போகிறேன். இந்த இடத்திலேயே, இந்த சுவரோரமாகவே உறங்கி விடுவேன் என்று நினைத்தேன். என் இமைகள் கனத்தன. வலுக்கட்டாயமாக கண்களை திறந்து பார்த்த அந்த சில கணங்களில் உணர்ச்சியற்ற அவர்களது கண்கள் அப்போதும் என்னையே பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டேன். பிறகு அப்படியே சரிந்து விட்டேன். மீண்டும் அரை தூக்கம். யாரோ தொடுவதை உணர்ந்தேன். அந்த சிறுமிகளில் ஒருத்தி என் காலணிகளை கழற்றிக் கொண்டிருந்தாள். மற்ற இருவரும் என் மேற்சட்டையை கழற்ற முயன்று கொண்டிருந்தனர்.
ஒரு சிறுமி என் கையை பிடித்து அருகிலிருந்த மெத்தையை காட்டினாள். நான் 4 கால்களில் ஊர்ந்து போய் அந்த கடினமான மெத்தையில் உருண்டு விழுந்தேன். உறக்கத்தில் விழுமுன் கடைசியாக பார்த்தபோது அந்த சிறுமிகள் தங்கள் மெத்தையில் போய் அமர்ந்து முன்பு போலவே எந்த உணர்ச்சியும் இல்லாமல் என்னை பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டேன். 3 அல்லது 4 மணி நேரம் கழித்து வித்தியாசமான சத்தங்கள் கேட்டு விழித்தேன். அறையில் இப்போது ஒரே ஒரு வெண்ணெய் விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. சிறுமிகள் எதிர்ச்சுவரோரம் அயர்ந்து உறங்கிக் கொண்டிருந்தனர். அறையின் நடுவில் இருந்த மெத்தையில் நான் கண்ட காட்சி என்னை அப்படியே ஸ்தம்பிக்க வைத்தது. கண் சிமிட்டிக் கொண்டிருந்த விளக்கு வெளிச்சத்தில் ஆபரணம் அணிந்திருந்த அந்த அழகியும் பறவை கூடு போன்ற தலைக்கேசம் கொண்டிருந்த அந்த மனிதனும் காதலில் கட்டுண்டு கிடந்தனர். அழகாக மெலிந்து பழுப்பேறியிருந்த அவர்களது உடல் பாகங்கள் யோகாசனத்தில் போல் தாளத்துடன் அசைந்து சீராக இயங்கிக் கொண்டிருந்தன. அந்த மெத்தைக்கு முன் பல் இல்லாத வயதான பெண் மண்டியிட்டிருந்தாள். ஒரு செப்பு பாத்திரத்தில் இனிய மணம் கொண்ட தூபத்தை புகையவிட்டு மாறாத அதே மந்திரத்தை ஜெபித்துக் கொண்டிருந்தாள். அவர்கள் ஒரு கணம் நிறுத்தினர். மெதுவாக பிடியை தளர்த்தி பிறகு ஆலிங்கன நிலையை மாற்றிக்கொண்டு தொடர்ந்தனர். அந்த பெண் தலையை என்னை நோக்கி திருப்பினாள். கண்கள் விரிய என்னை உற்று பார்த்தாள். நான் உறக்கம் கலைந்து அவர்களை பார்த்து கொண்டிருப்பதை அறிந்தாள். அவளது கண்களின் ஆழத்திலிருந்து வந்த பரவசம் என்னை துடிப்பும் வலுவும் கொண்டு நிரப்பியது. நீண்ட நேரம் என் நெஞ்சின் சத்தத்தையே கேட்டுக்கொண்டிருந்தேன். அது கிட்டத்தட்ட அவர்களது அசைவுகளுடன் சேர்ந்து துடித்தது. பாம் பாம் பாம். பிறகு எனக்கு தலை சுற்ற ஆரம்பித்தது. என்னை பார்த்து கொண்டிருந்த அந்த கண்களுக்குள் விழுந்தேன். அமைதியான வெளியிலும் மயக்கத்திலும் நான் விழுந்தேன். காலையில் மாஸ்டிஃப் நாயின் கர்ஜனை கேட்டு எழுந்தேன். ஜன்னல் வழியாக சூரியன் உள்ளே வந்து கொண்டிருந்தது. இரவில் வெண்ணெய் விளக்கு வெளிச்சத்தில் காதலும் மர்மமும் நிறைந்ததாக தெரிந்த அந்த அறை இந்த வெளிச்சத்தில் குப்பைகளும் அழுக்கும் தூசும் நிறைந்த ஒரு இடமாக மாறியிருந்தது. இரவு அவர்கள் காதற் சடங்கு செய்த மெத்தை சுவரோரம் சார்த்தி வைக்கப்பட்டிருந்தது. யாருடைய தலையணியோ ஜன்னலில் வைக்கப்பட்டிருந்தது. அடுப்பருகே கிழவி உட்கார்ந்து பானையை கிண்டிக் கொண்டிருந்தாள். அங்கிருந்து பன்றி உணவின் மணமும் மூலையிலிருந்த மெத்தையிலிருந்து சிறுநீர் வாசனையும் ஒரே நேரத்தில் கலந்து வந்தது.
அங்கிருந்த பொருட்கள் என் கால் சட்டை, தலை, அக்குள் ஆகியவற்றில் ஏதோ தெள்ளுப்பூச்சிகள் போல மொய்த்தது. நான் ஜன்னல் அருகே போனேன். நேற்று மாலை போல இப்போது அந்த வீடு அச்சுறுத்தவில்லை. அரித்து போன சுவர்களும் தோட்டங்கள் நடுவே இருந்த மணல் மேடுகளும் உயரம் குறைவான மரங்களும் சலிப்பூட்டும் ஒரே மாதிரியான வண்ணங்களும் எனக்கு பழக்கமான மலைப்பகுதியின் வறுமையை காட்டின. இங்கேயும் கூட அழகுக்கும் மற்ற ஆடம்பரங்களுக்கும் இடமில்லை. இங்கேயும் வாழ்வை தினசரி கடினமான மண்ணிலிருந்து பிடுங்க வேண்டியிருக்கிறது. சரிவின் அடியில் சில சிவப்பு பச்சை திட்டுகளை பார்த்தேன். இவர்கள் என்ன விளைவிக்கிறார்கள்? பள்ளத்தாக்கின் தரை மலையின் பச்சை சாம்பல் வண்ணச் சுவரால் பாதியாக பிரிக்கப்பட்டிருந்தது. அதில் 200 மீட்டர் உயரத்தில் அவர்கள் ஓம் மணி பத்மே ஹியூம் என்ற திபெத்திய பிரார்த்தனையை எழுதி வைத்திருந்தனர். அதன் கீழே ஆங்காங்கே உயரமான சடையெருமை கூட்டங்கள் மேய்ந்து கொண்டிருந்தன. நாங்கள் வந்த கணவாய் வழியை பார்க்க நான் ஜன்னலுக்கு வெளியே குனிந்தேன். கணவாய்க்கு பதிலாக வாசலில் விறகுகளை பிரித்து ஒழுங்கற்ற கட்டுகளாக கட்டிக் கொண்டிருந்த பறவை கூட்டுத் தலையரை கண்டேன். காது வளைய பெண் அவருக்கு உதவி கொண்டிருந்தாள். ஆட்டுத்தோல் மேலாடை அணிந்திருந்தாள். தலையை மறைத்திருந்தாள். இப்போது அவள் அவ்வளவு அழகாக தோன்றவில்லை. நேற்றிரவு வெண்ணெய் விளக்கொளியில் ஆடையின்றி வரவிருக்கும் பனிக்காலத்திற்காக விறகுகளை சேகரித்து அடுக்கிக் கொண்டிருந்ததை நம்ப முடியவில்லை. பக்கத்து மலைப்பகுதியில் தூண்களை ஒட்டி இரண்டு குறும்புக்காரச் சிறுவர்கள் ஒரு ஆட்டை துரத்த அது கனைத்தபடி ஓடிக்கொண்டிருந்தது. எல்லாம் அப்படியே இருக்கின்றன என்று நான் நினைத்தேன். நான் இன்னும் சன்ஸ்கரில் இருக்கிறேன். ஒரே வித்தியாசம், எனக்கு இடைத்தரகர் இல்லை, யோகானந்தர் இல்லை. அதனால்தான் உலகம் விசித்திரமாகத்தான் தோன்றுகிறது, அதிகமாக நிகழ்காலத்தில் இருக்கிறது. யாரோ வருவது போலத்தான் தோன்றியது. சங்கடத்துடன் துள்ளி படுக்கையில் விழுந்து உறங்குவது போல நடித்தேன். கசங்கிய உடையும் உற்சாகமான முகமுமாய் ஒரு சிறுமி ஏணியில் ஏறி வந்தாள். ஒரு கையில் பட்டாணிகள் நிறைந்த சிறிய கூடை. என்னை பார்த்தவள் வாயை திறந்து ஆச்சரியமாக ஆ என்றாள். அப்படியே என்னை பார்த்து கொண்டிருந்தவள் அருகே வந்து என் இடது காதை தொட்டாள். பின்பு தாடியை பிடித்து இழுத்தாள். கடைசியாக என் மூக்கை பிடித்து நன்றாக திருகினாள். அவள் சிரித்தபடி தனது மொழியில் எதையோ சொன்னாள். எனக்கு என்னவென்று புரியவில்லை.
நாசமாய்ப் போக நீங்கள் ஒரு பேய் இல்லை என்பதாக இருக்கும், அல்லது அதுபோல ஏதாவது. உறுதியுடனும் ஆர்வத்துடனும் என் கண்களை நேராக பார்த்தாள். நான் ஏதாவது சொல்ல வேண்டும் என்று காத்திருப்பது போல. அவள் சிரித்தாள். மற்றவர்களிடமிருந்து அவள் வேறுபட்டிருந்தாள். நீ அழகாக இருக்கிறாய் என்று என் மொழியில் சொன்னேன். அலை போன்ற குரலில் அவள் உடனே பதில் சொன்னாள். தீவிரமான பாவத்துடன் கண்களை குறுக்கி என் பையில் என்ன இருக்கிறது என்று பார்த்தாள். அவள் பையை காட்டி ஏதோ சொன்னாள். அது ஒரு கேள்வி போலிருந்தது. உள்ளே என்ன இருக்கிறது என்று தெரிய வேண்டுமா? அவள் தோள்களை குலுக்கினாள். பிறகு ஆம் என்று தலையசைத்தாள். நான் பையை திறந்து உள்ளே இருந்து ஹென்ரியின் பீன்ஸ் டப்பாவை எடுத்தேன். பிறகு மொறுமொறு ரொட்டிகளை. அவள் அவற்றின் மீது கண்களை ஓட்டினாள். அவள் முகத்தில் ஒரு கணம் பசி மின்னலிட்டு மறைந்தது. பிறகு நாணத்துடன் அவளது வாயிலிருந்து வார்த்தைகள் கொட்டின. அவள் என்னை திட்டுகிறாள் எனத் தோன்றியது. தனது கூடையை கீழே வைத்தவள் டப்பாவையும் ரொட்டி பொட்டலத்தையும் என் கைகளிலிருந்து பிடுங்கி மீண்டும் பைக்குள் திணித்தாள். பிறகு தனது பட்டாணிகளுடன் அடுப்பறைக்கு ஓடினாள். கூடையை கீழே வைத்துவிட்டு அங்கிருந்த பாத்திரங்களுக்குள் தேட ஆரம்பித்தாள். அந்த கிழவி சிலிர்த்து கொண்டு கீச்சு குரலில் அவளை திட்ட ஆரம்பித்தாள். அந்த அழகிய துடுக்குத்தனமான சிறுமி சட்டென்று திரும்பி கிழவியை எதிர்கொண்டாள். வாயை குவித்து நாக்கை துருத்தி அவளை நோக்கி புர் என்று ஒலி எழுப்பினாள். கிழவி அமைதியாகி அவளிடமிருந்து முகத்தை திருப்பிக் கொண்டாள். சிறுமி ஒரு துண்டு நெருப்பை செப்பு கிண்ணத்தில் எடுத்து அதில் தூபத்தை புகைய விட்டாள். ஓடி வந்து அதை முன்னால் வைத்தாள். மறுபடி அடுப்பறைக்கு ஓடிப்போய் பட்டாணி கூடையை எடுத்து வந்தாள். மீண்டும் ஓடிப்போய் மரக்கிண்ணம் ஒன்றை கொண்டு வந்தாள். ஒரு பானைக்குள் கரண்டியை விட்டு சூடான கஞ்சி கொஞ்சம் கொண்டு வந்தாள். என் முன் சம்பிரதாயமாக மண்டியிட்டு அமர்ந்து காலை உணவை உண்ணுமாறு சைகை செய்தாள். நன்றி என்று சொல்லிவிட்டு கஞ்சி பாத்திரத்தை எடுத்தேன். முகர்ந்து பார்க்க அது மிகவும் சுவையாக இருந்தது. நான் கஞ்சியை உறிஞ்சி குடிக்க அது என் தாடியில் சொட்டியது. சிறுமி திருப்தியான புன்னகையோடு என்னை பார்த்தாள். இந்த முடியடர்ந்த பொம்மையை தன் பேச்சுக்கு கட்டுப்படுத்தியதில் அவளுக்கு அவ்வளவு பெருமை.
உன் பெயர் என்ன என்று அவளை கேட்டுவிட்டு நான் என்னை காட்டி இவ்வால்ட் என்றேன். அவள் கண்கள் பிரகாசமடைந்தன. நான் செய்ததை அப்படியே திரும்பச் செய்துவிட்டு சத்தமாகச் சொன்னாள், டோல்மா. அந்த கிழவி மண்டியிட்டு நின்றவாறு மறுபடியும் சிறுமியை திட்ட ஆரம்பித்தாள். டோல்மா கிழவியை நோக்கி திரும்பி மறுபடியும் வாயை குவித்து நாக்கை துருத்தி பொர்ர் என்று ஒலி எழுப்பினாள். மீண்டும் அந்த கிழவி அமைதியானாள். அவளது நாக்கின் திறமையை நான் வியப்பதை பார்த்த டோல்மா சத்தமாகச் சிரித்தாள். பிறகு விசுவாசமான நாயின் கண்களைப் போல நான் உண்பதை அவள் பார்த்தாள். என்ன வயதிருக்கும் இவளுக்கு? 33. வயிறு நிறைந்ததும் உதடுகளைச் சப்பு கொட்டி வயிற்றைத் தடவினேன். பிறகு நான் குளிக்க வேண்டும் என்றேன். கையை உயர்த்தி அக்குளை முகர்ந்து பார்த்து முகம் சுளித்தேன். உவ்வே! அவள் சிரித்தாள். துள்ளி எழுந்தவள் என் கையை பிடித்து வாசல் நோக்கி இழுத்துச் சென்றாள். இரு, இரு என்றேன். காலணிகளை அணிந்து கொண்டு சோப்பு, துண்டு, கால் சட்டை, சட்டை, காலுறைகள் இவற்றை பையிலிருந்து எடுத்துக்கொண்டேன். ஏணி வழியாக கீழே இறக்கி முற்றத்துக்கு என்னை அழைத்து கொண்டு போனாள். மாஸ்டிஃப் உருமியபடி என் மீது பாய வந்தது. ஆனால் கண்மூடி திறப்பதற்குள் சுழன்று திரும்பிய டோல்மா அந்த கிழவியை அடக்கிய அதே நாக்கால் மாஸ்டிஃப் நாயையும் அடக்கினாள். அந்த பெரிய நாய் கால்களுக்கு இடையில் வாலை நுழைத்து ஓரமாக பதுங்கி நடந்தது. முற்றம் காலியாக இருந்தது. அவள் என் கையை பிடித்து ஒரு சுவரோரமாக அழைத்துச் சென்றாள். அங்கே மரங்கள் முறுக்கி வளைந்து நின்றன. அவள் பக்கத்து வீட்டை ஒட்டிய ஒற்றையடி பாதையில் செங்குத்தான சரிவில் இரண்டு தூண்களை கடந்து வேகமாக என்னை அழைத்துச் சென்றாள். அங்கே மேலே இருந்து ஒரு ஓடை வேகமாக இறங்கி வந்து ஒரு தட்டையான பாறையில் விழுந்து அருவி போல கொட்டியது. இடுப்பு வரை உடைகளை கழற்றி விடலாம் என்றுதான் முதலில் நினைத்தேன். ஆனால் அது முட்டாள்தனம். இந்த அருவி உடை முழுவதையும் நனைத்துவிடும். இந்த இயற்கையின் குழந்தை முன்னால் நான் ஏன் கூச்சப்பட வேண்டும்? உடைகளை கழற்றிக் கொண்டே யோசித்தேன். அது அச்சிறுமியை கூச்சப்பட வைக்குமா என்று யோசித்தேன். அப்படியெல்லாம் இல்லை. உறைய வைக்கும் தண்ணீருக்கு அடியில் நின்று மூச்சு திணறி சத்தம் போட்ட போது அவள் சந்தோஷத்தில் குதித்து என்னை உற்சாகப்படுத்தினாள். நான் நீண்ட நேரம் குளிக்கவில்லை. வேகமாக சோப்பு போட்டு தேய்த்து கழுவி குளித்துவிட்டு உலர்ந்த தரைக்கு தாவி வந்தேன். துண்டால் வெறி கொண்டது போல துவட்ட ஆரம்பித்தேன். பூ என மூச்சு விட்டேன். பூ.
டோல்மா என்னைப் போலவே செய்தாள். துண்டை கீழே வைத்துவிட்டு என் கால் சட்டையை எடுக்க முற்பட்ட போது என் பார்வை இயல்பாக சரிவின் மேல் பகுதியில் விழுந்தது. என் இதயம் துடிப்பதை நிறுத்திவிட்டது. என் மேலாக வளைந்து சென்று வானத்தை நோக்கி நீட்டியிருந்த ஒரு பெரும் பாறை, அதில் பாதி ஒரு பாறையிலிருந்து வெட்டப்பட்டது, மீதி கட்டப்பட்டது. அதன் மீது கனவு போன்ற ஒரு லாமா மடாலயத்தின் வெள்ளை நிறக் கட்டிடங்கள். மடத்திற்கு மேல் பாறையின் முகத்தில் இடதுபுறம் நோக்கிய ஸ்வஸ்திகா வரையப்பட்டிருந்தது.